தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ தமயந்தி ஒரு வழியா அந்த சேதி தேசத்துல செட்டில் ஆயிட்டாங்க. அந்த அரசி வந்து சைரந்திரி அப்படின்ற பேர்ல வந்து என்னோட பொண்ணு சுனந்தைக்கு தோழியாயிரு அப்படின்னு சொல்லிட்டான். அதுல தமயந்தி போட்ட அந்த கட்டளைகளையும் ஏத்துக்கிட்டா. அதாவது எச்சிலை சாப்பிட மாட்டேன், அடுத்தவங்க காலை கழுவ மாட்டேன், அதுக்கப்புறம் பிற ஆண்களுடன் பேச மாட்டேன் அப்படின்னு. சரி, இப்ப நேரா இங்க காட்டுக்கு வருவோம். நளன் அவனுக்கு வந்து அந்த காட்டை விட்டு போறதுக்கும் மனசு இல்லையா. ஏன்னா காட்டுக்குள்ளதான் தமயந்தியை விட்டுட்டு வந்திருக்கான். அவ வந்து பத்திரமா எங்கேயாவது போய் சேர்ந்தாளா இல்லையா அப்படின்னு பார்க்காம அந்த காட்டை விட்டு போறதுக்கு அவனுக்கு மனசு இல்லை. பாருங்க, அதனால தான் தமயந்தி கூட நீ இந்த புதர் பின்னாடி ஒழிஞ்சிட்டு இருக்க, அந்த மரத்து பின்னாடி ஒழிஞ்சிட்டு இருக்க, நீ இங்கதான் எங்கேயோ இருக்க, வெளில வந்து உன்னை காமிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்படியே காட்டுல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப வந்து ஒரு இடத்துல ஒரு காட்டு தீ பற்றி எரிகின்றது. அதுக்குள்ளேருந்து பாத்தீங்கன்னா நளா வா, நளனே வா அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. யாரா அது இந்த காட்டுல, அதுவும் அந்த நெருப்புக்குள்ள மாட்டிக்கின்னு நளனே வா அப்படின்னு கூப்பிடுறாங்களே அப்படின்னு அவன் மெதுவா கிட்ட போய் எட்டி பாக்குறாங்க. அந்த நெருப்புக்குள்ளார ஒரு பாம்பு ஒண்ணு இருக்குது. இவன் பாக்குறான், இந்த பாம்பு தான் நம்மளை கூப்பிட்டதா அப்படின்னா. அப்ப அந்த பாம்பு சொல்லுது, நளனே, என் பேர் கார்கோடகன். நான் ஒரு காலத்துல வந்து ஒரு ரிஷி, ரொம்ப நல்லவர், எந்த தப்பும் பண்ணாதவர். அவருக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டேன், தீங்கிழைத்து விட்டேன். அதனால அவர் வந்து எனக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டார். நீ வந்து இந்த மாதிரி இந்த அக்னிக்கு நடுவுல இருக்கணும், நளன் அப்படின்னு ஒருத்தன் வருவான், அவனால தான் உனக்கு விமோசனம், அவன் உன்னை இந்த இடத்துல இருந்து கொண்டு போயிட்டு அந்த நெருப்பு இல்லாத இடத்துல விடுவான் அப்படின்னு சொன்னாரு. அதனால நீ என்ன காப்பாத்தினியானா நான் உனக்கு வந்து உற்ற நண்பனாக இருப்பேன், உனக்கு தேவையானதெல்லாம் செய்வேன் அப்படின்றான். இந்த வார்த்தையை சொல்லாட்டாலும் நளன் காப்பாத்திருக்க போறான். யாரோ நம்ம கிட்ட வந்து உதவி கேட்கறாங்க அப்படின்னும் போது நிச்சயமா நளன் உதவி செஞ்சிருக்க போறான். அப்போ அந்த பாம்பு அது என்ன பண்ணிடுச்சான், ஒரு கட்டை விரல் அளவுக்கு சுருங்கிடுச்சான், நீ எடுத்துட்டு போறதுக்கு வசதியா அப்படின்னு. அப்புறம் அந்த காட்டு தீக்குள்ள புகுந்து அந்த கட்டை விரல் தண்டி இருக்க அந்த பாம்பை எடுத்துட்டு வரான். அந்த நெருப்பை தாண்டி எதுவும் இல்லாத ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அப்போ அந்த பாம்பு கார்கோடகன் அது சொல்லுது, நீ என்ன பண்ற, அடி எடுத்து வைக்கும்போது அதை எண்ணிக்கிட்டே போ அப்படின்றது. அதே மாதிரி சரி ஏதோ சொல்லுதே, ஏதோ கணக்கு இருக்கும் போல இருக்கே அப்படின்ட்டு நளன் என்ன பண்றான், ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு அடி மேல அடி எடுத்து வச்சு போறாங்க. பத்து அடி எடுத்து வச்ச உடனே அந்த கார்கோடகன் பாம்பு நளனை பொட்டுன்னு போட்டுடுது. கொஞ்ச நேரத்துல அந்த நளனுடைய உருவம் வந்து ரொம்ப விகாரமாக மாறிவிடுகின்றது. தன் உருவத்தை தானே பார்த்து அப்படியே ஒரு ஆச்சரியமாயிட்டு போறான். ஆனா பயப்பட்டதா அங்க எதுவும் சொல்லலை, கோபம் வந்ததாகவும் சொல்லலை. எவ்வளவோ போயாச்சு, இனிமே இந்த உருவம் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சானோ என்னவோ தெரியல. மேபி ஒரு சின்ன ஒரு ஆச்சரியம் மட்டும் இருந்திருக்கலாம். எப்படின்னா, இவ்வளோலாம் பேசிச்சு இந்த பாம்பு, ஏதோ வந்து ஒரு முனிவரை வந்து தீங்கழைத்து விட்டேன், அதனால சாபம் கொடுத்துட்டாரு, அதனால இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்தேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு சாப விமோசனத்துக்கு நம்மளைத்தான் வந்து நம்பி இருந்திருக்கு. அப்படி இருக்கச்ச நம்மளையே இந்த மாதிரி மாத்திடுச்சுன்னா அது ஏதாவது காரணம் இருக்கும் அப்படி நளன் நிச்சயமா யோசிச்சிருப்பான். அதனால தான் வந்து நளனுக்கு கோபம் வந்ததா அங்க சொல்லப்படவில்லை. அப்போ அவன் உருவத்தை பார்க்கறான். அந்த கார்கோடகன் அந்த பாம்பு அப்ப சொல்லுது, நளமகாராஜனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னுடைய விஷம் இந்த உனக்கு இவ்வளோலாம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தால அந்த கலி, அவன் இப்போ உன் உடம்புல உக்காந்துக்கின்னு இந்த விஷத்தை அனுபவிச்சு கஷ்டப்பட போறான். உள்ளுக்குள்ள அவன் தான் இருக்கான், அவன் தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணம், உன்னை பிடிச்சி ஆட்டி வச்சுட்டு இருக்கான். ஆனா இப்ப அவன் உள்ள மாட்டிக்கினான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பண்ண அந்த காரியத்துக்கு அவன் நல்லா அனுபவிப்பான் அவன் உடம்புல உக்காந்துட்டு. ஆனா நீ வந்து எல்லாவற்றையும் திரும்ப பெறுவாய், உன்னோட மனைவி, மகள், ராஜ்யம் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவாய். உன்னுடைய அந்த பழைய உருவம் இருக்கு பாரு, அதுவும் திரும்ப வரும். நீ இப்ப என்ன பண்ணு, இந்த பக்கத்திலேயே நல்ல அழகிய அயோத்தி தேசம் இருக்கின்றது, அங்க வந்து ருதுபர்ணன் அப்படின்ற அரசன் இருக்கின்றார். நீ அங்க போயிட்டு உன் பேரை பாகுகன் அப்படின்னு சொல்லிக்கோ, நான் வந்து நல்ல குதிரைகள் அந்த தேரெல்லாம் நல்லா ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீ சேர்ந்துக்கோ. அந்த அரசனுக்கு வந்து இந்த அஸ்வஹிருதயம் அப்படின்றத நீ சொல்லி கொடுத்தியானா அக்ஷஹிருதயம் அப்படின்ற வித்தியை அவன் உனக்கு சொல்லி கொடுப்பான். இந்த சூதாட்டம் ஆடுறாங்கல்ல, அதுல அவன் கில்லாடி, கைதேர்ந்தவன், அவன்கிட்ட இருந்து நீ கத்துக்கோ, எல்லாவற்றையும் நீ திரும்ப பெறலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஆடைகளை கொடுக்கின்றான். இந்த ஒரு ஆடையை எப்ப போட்டுக்கோ, எப்ப வந்து உனக்கு அந்த பழைய உருவம் வரணும் அப்படின்னு நினைக்கிறியோ அப்ப வந்து என்ன நினைச்சு அந்த இரண்டாவது ஆடையை போட்டுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு கார்கோடகன் போய்விடுகின்றது.
இவன் என்ன பண்றான், அதுக்கப்புறம் நிதானமா காட்டுல நடந்து வந்து பக்கத்துல இருக்கின்ற அந்த அயோத்தி தேசத்துக்கு வருகின்றான். நேராக ராஜாவை போய் பார்க்கறான். அங்க போயிட்டு நான் வந்து இந்த மாதிரி இந்த குதிரைகள் அதெல்லாம் வந்து இந்த தேரில் பூட்டி ஓட்டுவதில் வல்லவன், சமையல் அப்படி சமைப்பனாக்கும், அதுக்கப்புறம் இந்த சிற்பங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அற்புதமா நான் பண்ணுவேன், ஏராளமான திறமை வச்சிருக்கான் போல இருக்கு நளன். அது மட்டும் இல்லை, அக்னி வேற வரம் கொடுத்துருக்காருல்ல, அக்னி மட்டுமா, நாலு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வரம் கொடுத்துருக்காங்க. அதனால நீ என்னை போஷிப்பாயாக அப்படின்றாரு நளன். இப்ப பாருங்க, இவர் யாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இப்ப உருவம் வேற விகாரமாக இருக்கின்றது. அங்க போயிட்டு என்னை வந்து உங்க தேரோட்டியா வச்சுக்காங்க, இல்லை வந்து அந்த குதிரைகளை தேர்ந்தெடுத்து அதுக்கு பயிற்சி கொடுக்குறவனா வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லலை. என்னை போஷிப்பாயாக, என்னை பாதுகாப்பாயாக அப்படின்றாரு. இது கிட்டத்தட்ட ஒரு கமாண்ட் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவனே ராஜா தானே, அதனால அப்படி இருக்கு. ஆனா அந்த அரசன் ருதுபர்ணன் இருக்கான் இல்லையா, அயோத்தி அரசன், அவருமே கூட யாருப்பா நீ, ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணும், இல்லை யாராவது நீ வந்து என்ன ஏதுன்னு சொல்லணும், இந்த ஊர்லயாவது உன்னை தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, இல்லை உன்னுடைய அந்த திறமையை நான் பரீட்சை செய்து பார்க்கணும். சும்மா யாரோ ஒரு ஆள் வந்து இது மாதிரி நான் குதிரை ஓட்டுவேன், தேர் ஓட்டுவேன், சமையல் பண்ணுவேன், சிற்பம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? சரி, அதெல்லாம் நாங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் திறமை இருந்தால் ஏற்றுக்கிறோம் அப்படின்லாம் சொல்லலை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பொய் சொல்றவங்க ரொம்பவே அரிதாக இருந்தார்கள் போல இருக்கு. அதனால தான் வந்து இந்த மாதிரி சந்தேகம் வரலை. அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு எனக்கு கூட வந்து இந்த குதிரைகள்ல வேகமா போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கின்றது, நீ என்ன பண்ணு, என்கிட்ட இருக்க குதிரைகளை ரொம்ப வேகமா போவதற்கு நீ பழக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பதினாயிரம் பொன் சம்பளம் அப்படின்றார். சொன்னதோடு இல்லாம உனக்கு வந்து அது தங்க இடம்லாம் கொடுக்குறாரு, கூட ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க உனக்கு தேவையானதை எல்லாம் கவனித்துக் கொள்வார்கள் அப்படின்றாரு. யார் அந்த ரெண்டு பேர்னா வார்ஷ்ணேயன் ஜீவலன் அப்படின்றாரு. வார்ஷ்ணேயன் அப்படின்னு ஒண்ணு எங்கேயோ ஒரு பெல் அடிக்குதா? ஆமாம், அவனே தான். நளன் அங்க ராஜாவா இருக்கும் போது அவனுக்கு சாரதியாக இருந்தவன் தான் வார்ஷ்ணேயன். அவன் அயோத்தியில ருதுபர்ணன் கிட்ட எங்க அந்த தமயந்தியோட அப்பா அம்மா வீட்டுல போயிட்டு அவங்க குழந்தைங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிச்சு அயோத்தியில வந்து சேர்ந்தான்றதை நம்ம பார்த்தோம். அதே இடத்துக்கு தான் நளனும் வந்திருக்கான். என்ன இப்ப வந்து அவன் உருவம் முழுவதுமாக மறைந்து விட்டது, யாரை பார்த்தாலும் தெரியாது. கார்கோடகனா தான் சொல்றான், நீ நளன் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, கொஞ்ச நாள் நீ இப்படியே இரு அப்படின்றான். அந்த விகார உருவத்துல அவன் ராஜா அப்படின்னு யாருக்குமே தெரிய போறது இல்லை. இவங்களும் வந்து ராஜா சொல்லிட்டார் இல்லையா, அதனால வார்ஷ்ணேயனும் ஜீவலும் ஜீவலனும் என்ன பண்றாங்க, அவனை அந்த தங்குற இடத்துக்கு கூட்டு போறாங்க.
வழக்கம் போல இவர் அந்த அரண்மனையில பணிபுரிந்து வருகின்றார். ஆனா பார்த்தீங்கன்னா ராத்திரியில தனியா உக்காந்துட்டு இருக்கும்போது, நான் ஒரு மந்தன், அதாவது மந்தன்னா மூடன், அறிவில்லாதவன் அப்படி எடுத்துக்கலாம். ஐயோ பாவம், அவ எங்கெல்லாம் வந்து தவிக்கின்றாளோ, சின்ன பொண்ணு, காட்டுல விலங்குகள்லாம் இருக்கும், அவ வந்து எப்படி தப்பிச்சிருப்பா, இப்பேற்பட்ட ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி விட்டுட்டு வந்திருக்கானே, இவனெல்லாம் என்ன சொல்றது இப்படின்னு புலம்பிட்டு இருக்கான். இதை வந்து ஒரு செய்யுள் மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான் போல இருக்கு. அப்போ அந்த வாஷ்னேயன் இவங்கெல்லாம் கூட இருக்கவங்க கேட்குறாங்க, இல்லை நீங்க தினமும் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பெண்ணை பற்றி புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள், அந்த பெண் யாரு என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். அப்போ நளன் சொல்றான், அதாவது ஒரு மந்தன் ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு வந்து ஒரு மனைவி, அந்த மனைவி வந்து அந்த மந்தன் முட்டாள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்தாள். இந்த முட்டாளும் வந்து அவள் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வைத்திருந்தான். ஆனா பாரு, காட்டுல தனியா தவிக்க விட்டுட்டு வந்துட்டான். பாவம் சின்ன பெண், அவ வந்து அந்த காட்டுல என்ன பண்றாளோ தெரியல, எப்படி வந்து அவ அந்த காட்டு மிருகங்கள் கிட்டேருந்து தப்பிச்சிருப்பா, எப்படி அவளுக்கு அந்த உணவு கிடைச்சிருக்கும், அவனையே நம்பி வந்தவா அந்த பெண், அவளை தனியா விட்டுட்டு போயிட்டான் இந்த மந்தன். ஆஹ் இதை நினைச்சுதான் வந்து நான் தினமும் இதை ஒரு செய்யுளா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றான் நளன். சரி, இப்போ தமயந்தி நளன் ரெண்டு பேரையும் பார்த்தாச்சு. நேரா அந்த விதர்ப்ப தேசத்துக்கு போலாமா? நண்பர் அன்னைக்கு கேட்டிருந்தாரு இல்லையா, என்ன சார் குழந்தைகளை கொண்டு வந்து விட்ட உடனே அவங்க அப்பா ஒண்ணுமே கேட்கலையா, என்ன ஏது அப்படின்னு. அதுக்கு கேஎம்பியும் சொல்லியிருந்தாரு, இல்லைங்க முழு பரீட்சை லீவுங்க, பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, அந்த கட்டம் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த விதர்ப்ப தேசத்துல ராஜா பீமன் அவர் என்ன பண்றாரு, விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கார். அதனால தன்னுடைய அரண்மனையில் இருக்க பிராமணர்களை எல்லாம் அழைத்து, இதை பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, உடனே நாலா திசைகளிலும் சென்று நள தமயந்தி இவங்களை வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு அக்ரகாரங்கள், கிராமங்கள், ஆயிரம் பசுக்கள், அதுக்கப்புறம் பொண்ணு, இதையெல்லாம் நான் கொடுப்பேன். அப்படியே நளன் தமயந்தி ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க முடியல, இங்க கொண்டு வர முடியலன்னாலும் அவங்க எங்க இருக்காங்க என்ன அப்படின்ற ஒரு செய்தி தெரிஞ்சிட்டு வந்து சொன்னா கூட அவங்களுக்கு வந்து ஆயிரம் பொண்ணு கொடுக்குறேன், கிராமம் கொடுக்குறேன், அக்ரகாரங்களை கொடுக்கிறேன் அப்படின்னா எல்லாரும் கிளம்பி போங்கோ அப்படின்றான்.
அப்போ அதுல சுவேதன் அப்படின்ற ஒரு பிராமணன், அவன் அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாடு நகரம் சுத்தி போகும்போது இவன் வந்து அந்த சேதி தேசத்துக்கு வரான். வரும்பொழுது அங்க வந்து அரண்மனையில பிராமணர்களுக்கெல்லாம் போஜனம் போடுறாங்க. அப்போ தமயந்தியை பார்த்துட்டான் இவன். பார்த்த உடனே இவன் கண்டுபிடித்து விடுகின்றான். ஆனா தமயந்திக்கு இந்த சுவேதனை தெரியல. என்ன இருந்தாலும் வந்து அப்பாவுடைய ஃப்ரெண்டு தானே, அதனால அவளுக்கு இவனை தெரியல. என்ன பண்றான், நேரா தமயந்தியை போய் சந்தித்து, நான் வந்து சுவேதன், உங்க அப்பாவுடைய நெருங்கிய சிநேகிதன், நீ அந்த விதர்ப்ப தேசத்து ராஜனின் மகள் தமயந்தி தானே, உன்னுடைய அப்பா அம்மா சகோதரர்கள் எல்லாரும் ரொம்ப சௌக்கியமா இருக்காங்க. இல்லை நானும் பார்த்தேன், ஆனா பசங்களை பத்தி எதுவும் சொல்லலை. அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கலாம், அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனா அவங்கெல்லாம் வந்து உங்களையும் உங்க கணவனையும் காணாமல் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. நீங்க வந்து அங்க வரணும், உங்களுக்காக அவங்க காத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இவ வந்து இன்னும் அரண்மனையில் இருக்க மற்ற சொந்தக்காரங்க நண்பர்கள் அவங்கள பத்திலாம் கேட்குறா. சுவேதன் வந்து எல்லாத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே இவ ஓன்னு அழ ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த அரசியுடைய மகள் இருக்கால, இளவரசி சுனந்தை, அவ இதெல்லாம் பார்த்துட்டு நேரா அம்மா கிட்ட வந்து சொல்றான், அம்மா அந்த தமயந்தி அங்க ஒரு பிராமணரோட பேசிட்டு இருக்கா, ஆனா ஓன்னு அழுதுட்டு வேற இருக்கா, நீ என்னன்னு வந்து பாரு அப்படின்றா. அப்போ அந்த அரசி வரா. வந்த உடனே இப்போ ரெண்டு பேரும் பேசிட்டு அழுதுட்டு இருக்கிறத பார்த்த உடனே அந்த பிராமணனை கூப்பிட்டு, எப்பா இந்த பெண் யாரு, இவ யாருடைய மகள், யாருடைய மனைவி, எப்படி இங்க வந்தா, இவ கணவன் எங்க இருக்கா, இதை பத்தி உனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீ வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்றான். அப்ப அந்த பிராமணன் சொல்ல ஆரம்பிக்கின்றான், விதர்ப்ப தேசத்து ராஜா பீமன், அவனோட மகள் தான் இந்த தமயந்தி. இந்த மாதிரி வந்து நிஷத தேசத்து ராஜா நளன் அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவன் வந்து இந்த புஷ்கரன் கிட்ட அந்த சூதாடி எல்லாத்தையும் தோத்துட்டான். அதுக்கப்புறம் காட்டுக்கு போனாங்களாம், எல்லாத்தையும் இழந்துட்டு இவ பாவம் எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து சேர்ந்திருக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த பிராமணன் சொல்றான், அதுல இன்னொரு அடையாளம் இருக்கு அவளுக்கு. இந்த நெத்தியில இரண்டு புருவங்களுக்கு நடுவுல தாமரை மாதிரி ஒரு மரு இருக்கும் அவளுக்கு. ஆனா இப்ப வந்து அந்த முகம் வாடி ஒரு மாதிரி படர்ந்திருப்பதனால் அந்த மரு தெரியவில்லை. ஆனா என் கண்களுக்கு அது புலப்பட்டு விட்டது அப்படின்னு உடனே இப்போ அந்த அரசி என்ன பண்றா, அந்த நெத்தியை வந்து அப்படியே தடவி பார்க்கறா. அப்போ அதுக்குள்ள இருந்து அந்த தாமரை வடிவத்திலிருந்து அந்த மரு தெரிகின்றது. இப்போ அந்த அரசியும் அவளுடைய பொண்ணு இளவரசி சுனந்தை ரெண்டு பேரும் தமயந்தை கட்டிங்கன்னு ஓன்னு அழறாங்க. தமயந்திக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா தமயந்தி தான் அந்த பிராமணன் முன்னாடி அழுதுட்டு இருந்தா. அப்போ அந்த அரசி சொல்றா, நீ வேற யாரும் இல்லம்மா, என் சகோதரியோடைய பொண்ணு. எங்க அப்பாவுக்கு நாங்க வந்து ரெண்டு பசங்க, அதாவது ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணை வந்து அங்க விதர்ப்ப தேசத்துல கட்டி கொடுத்தாரு, இன்னொரு பொண்ணு அந்த வீரபாகு அவருக்கு மனைவியா இங்க கட்டி கொடுத்தாரு. நீ குழந்தையா பிறந்திருந்தப்போ நான் பார்த்துருக்கேன் உன்னை அப்படின்னு. இப்போ சில பேருக்கு சந்தேகம் வரலாம், என்ன சார் சித்தியோ பெரியமாவோ இது கூடவா தெரியாது, போயிட்டு வந்துட்டு இருக்க மாட்டாங்களா அப்படின்னா இருக்கலாம். வேற வேற தேசம் அப்படின்றதுனால வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு போவது அப்படின்றது அரிதாக இருந்திருக்கலாம். அதனால வந்து சின்ன வயசுல சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தது இப்போ ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம் தமயந்திக்கு. ஆனா குழந்தைய வந்து இந்த அரசி பார்த்துருக்கா, அவன் நெத்தியில் இருந்த மருவை பார்த்துருக்கா. அதுக்கும் மேல அந்த பிராமணர் தான் சொல்றாருல, இவங்க தான் வந்து அந்த விதர்ப்ப தேசத்து ராஜனுடைய மகள் அப்படின்னு. அதனால அந்த பாசம் பாருங்க, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவ இந்த கோலத்துல தெருவில் வரதை பார்க்கும்போது கூட ஏதோ உள்ளுக்குள்ள அந்த அரசிக்கு சொல்லியிருக்க போல இருக்கு, அவளை நீங்க அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டா சாலையில போற எல்லாத்தையுமா வந்து ஒரு அரசி கூப்பிட போறாங்க. இப்ப தமயந்தி சொல்றா, இவ யாருன்னு தெரியாதப்பவே வந்து கூப்பிட்டு வச்சு இவ்வளோ ஆதரவு அடைக்கலம் கொடுத்தவங்க, இனிமே வந்து அவங்க சகோதரி பொண்ணுன்னு தெரிஞ்சா கேட்கணுமா, அந்த தோழி அப்படின்றதுல இருந்து இவளையும் வந்து இளவரசி ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க வந்து எனக்கு உத்தரவு கொடுக்கணும், பாவம் என்னுடைய குழந்தைங்க. இப்போ ஞாபகம் வருதா, அந்த பிராமணன் வந்து உங்களுடைய அப்பா அம்மா சகோதரர்கள் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, துக்கத்துல இருக்காங்கன்னு சொன்னானே தவிர பசங்களை பத்தி சொல்லலை. இப்போ தமயந்தி சொல்றா, என்னுடைய பசங்க அப்பாவும் பிரிந்து போயிட்டார், அம்மாவும் பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ அந்த குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படும், நான் அந்த குழந்தைகளை போய் பார்க்கணும், என்னுடைய அந்த பையன் பொண்ணு ரெண்டு பேரை போய் பார்க்கணும், அதனால எனக்கு விடை கொடுங்கள் அப்படின்றா. இது நியாயமான கேள்விதான். அதனால நீ இங்கே இருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏற்கனவே வந்து கொஞ்ச நாள் இங்க இருந்திருக்கா தமயந்தி, அப்போ நல்ல முறையில தான் கவனிச்சிருந்திருக்காங்க. இப்போ பசங்களை பார்க்க போறா அப்படின்னும் போது அதுவும் என்ன மாதிரியான ஒரு இக்கட்டுல இருக்கா தமயந்தி. கணவன் பிரிஞ்சு போயிட்டான், அவனை விட்டுட்டு காட்டுல கஷ்டப்பட்டு இவ்வளோலாம் நடந்து இப்ப இங்க வந்திருக்கா. இவ்வளவு நடந்த பிறகும் குழந்தைய பார்க்கணும்னு போது தடுத்து நிறுத்துறது இல்லை ஒன்று ரெண்டு நாள் இருந்துட்டு போன்னு சொல்றது நியாயமா இருக்காது இல்லையா? அதனால அரசி வந்து விடை கொடுக்கிறாள். இப்போ அந்த தேரில் ஏறி விதர்ப்ப தேசத்துக்கு தன்னுடைய தாய் தந்தையரிடம் திரும்பி செல்கின்றாள் தமயந்தி. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.